ஆனால் பாண்டிச்சேரியில் அப்படி இல்லை.
ஆ எப்படிண்ணா கஷ்டம்?
ஈஸி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். தமிழ்நாட்டில் ஈஸி எடுக்கிறது ஈஸி, பாண்டிச்சேரியில் கஷ்டம்.
ஆ
Sir easy sir.
ஐயோ அது கஷ்டம்.
தமிழ்நாட்டில் ஈஸி எடுக்கிறது ஈஸி, பாண்டிச்சேரியில் கஷ்டம்.
ஆ
சரக்கு அடிக்கிறது மட்டும்தான் இங்கே ஈஸி, ஈஸி எடுக்கிறது கஷ்டம்.
கஷ்டம்.
அரசெல்லாம் மதுவை விற்று மது மயக்கத்தில் இருக்குது.
சார் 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 நீங்கள் சுத்த சுந்தரராஜன் தானே?
ஆமா, நான் தான் சுத்தம் சுந்தரராஜன்.
சார் எனக்கு ஒரு உதவி வேணும்.
உதவியா?
ஆமாம் சார். சார் ஈஸி எடுக்கணும்
என்ன உதவி? அது கஷ்டம் பாரு.
sir. Easy sir.
அது கஷ்டம் பாரு.
Sir easy sir.
ஐயோ அது கஷ்டம். சரி, அது இருக்கட்டும். நீங்க என்ன ஊரு?
சார் நான் தமிழ்நாட்டிலேருந்து வரேன் சார்.
ஓ, தமிழ்நாடா?
ஆ ஆ
நான் பாண்டிச்சேரி. ஈஸி உங்க ஊர்ல வேணா ஈஸியா இருக்கலாம், ஆனா பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் ஈஸி கஷ்டம். ஐயோ உங்களுக்கு தெரியாதா, பாண்டிச்சேரியில ஒரு ஈஸி எடுக்கணும்னா என்ன தெரியுங்களா பண்ணணும்?
ஆ ம்.
அண்ணனே வர்றாரு, அண்ணனே கேப்போம். அண்ணே பாண்டிச்சேரியில் நல்லா இருக்குண்ணே.
வணக்கம், சொல்லுங்கண்ணே, எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சி, சொல்லுங்கண்ணே.
பாண்டிச்சேரியில் ஈஸி எடுக்கணுண்ணா, ஈஸியாக கஷ்டமாண்ணா? சொல்லுண்ணா கொஞ்சம் விளக்கம் சொல்லு.
பாண்டிச்சேரியில் ஈஸினா இந்த இன்கம்ரன்ஸ் சர்டிஃபிகேட்னு வாங்கலாம், அதுவா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அது வில்லங்க சான்றது தானே? அது ரொம்ப வில்லங்கமாச்சே, அது ரொம்ப கஷ்டம்ண்ணே.
ஆ எப்படிண்ணா அது?
அதை போய் எப்படி எடுப்பீங்க?
எப்படிண்ணா அது?
ஆனால் என்னென்னா, எங்கள் தமிழ்நாட்டில் வந்து எப்படின்னா, நான் தமிழ்நாட்டுக்காரன், உங்களுக்கு தெரியும்.
அது எப்படி நம்ம வழிமுறை? ஆ சரி.
தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்டையும் ஸ்கேன் பண்ணி எல்லாத்தையும் பாதுகாப்பாக பத்திரமா வச்சுருக்கோம்.
ஆ
அது பேர் பத்திரம் இல்லை, பத்திரம் குறித்த தகவல் தானே வில்லங்கம்.
சரி. ஆமாம்.
அது வில்லங்கமாக இல்லாமல் இருக்கணும்ல, பத்திரமா இருக்கணும்ல. நாங்கள் அங்கே பத்திரமா வச்சுருக்கோம். இலவசமாக பார்க்கலாம், பதிவிறக்கம் செய்யலாம், பிரிண்ட் எடுக்கலாம். ஆனால் பாண்டிச்சேரியில் அப்படி இல்லை.
ஆ எப்படிண்ணா கஷ்டம்?
ஈஸி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். தமிழ்நாட்டில் ஈஸி எடுக்கிறது ஈஸி, பாண்டிச்சேரியில் கஷ்டம்.
ஆ அதை கொஞ்சம் விளக்குண்ணா, எப்படிண்ணா கஷ்டம்ண்ணா?
அதுதானே பாண்டிச்சேரியில் வந்து பதிவுத்துறையில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இது வரைக்கும் ஆன்லைன் ஆக்கலை.
லைன் இருக்கணுமா?
அந்த ஆன்லைனில் வந்து இலவசமாக நீங்கள் வந்து தொண்ணூறுல இருந்து தான் நீங்கள் வந்து அதை பார்வையிட முடியுமா? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்பி வந்து அதில் வேற பிரிண்டிங் கிராஸில் வந்து பிரிண்டிங் வந்துருமா, இது வந்து ஃப்ரீயாக பார்வையிடுறதுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு. அப்போ காசு கொடுத்து நம்ம வாங்கணும். காசு கொடுத்தாலும் உரிய நேரத்தில் உடனடியாக கிடைக்கிறது இல்லை. மக்கள் எல்லாம் பெரும் சிரமத்தில் இருக்கிறாங்க. அரசெல்லாம் மதுவை விற்று மது மயக்கத்தில் இருக்குது. மக்களும் அதை குடிச்சிட்டு மயக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் அப்படி இருக்க முடியாதுல்ல, கொஞ்சம் விழிப்போடு இருக்கணும்ல. என்னதான் பாண்டிச்சேரியில் மது விற்றாலும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் புள்ள குடிகாரனா இருக்கணும்னு ஆசைப்படுவானா? மதுவில் மயங்கி இருக்கணும்னு ஆசைப்படுவானா? புத்தி இல்லாமல் இருக்கணும்னு ஆசைப்படுவானா? அதெல்லாம் படமாட்டான்ல. தான் புள்ளையும் அறிவாளியா, ஜீனியஸா, நல்ல கெத்தா அப்படி இருக்கணும், ஸ்டைலாக மாசா சொத்தை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு நினைப்பான் தானே. அதனால் அரசு அதை பற்றி நாங்கள் பரிந்துரைச்சிருக்கிறோம். அரசு ஈஸி எடுக்கிறது ஈஸியாக மாற்றணுன்றதான் என் ஆசை. உங்கள் ஆசையாக தானே?
ஆமாண்ணா, நான் என்ன நினைச்சேன்னா ஈஸி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குண்ணே.
வாழ்த்துக்கள்.
இப்போ அண்ணன் சொன்னோன்னு தான் பாண்டிச்சேரி ஈஸி எடுக்குது அவ்வளோ கஷ்டம்.
சரக்கு அடிக்கிறது மட்டும்தான் இங்கே ஈஸி, ஈஸி எடுக்கிறது கஷ்டம்.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே.
Thank you. வாழ் வாழ்த்துக்கள்.
எனக்கு தெரியாம இருந்ததை முழுசா விளக்குனீங்களா, ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிங்க. மகிழ்ச்சி.
வாங்கண்ணே. மக்களை தெரிஞ்சிச்சிங்களா பாண்டிச்சேரி நிலைமை? இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்? சிரிக்கிறதுக்கா? சீர்திருத்தத்துக்காக சொல்றேன். வரட்டுமா? சுத்தம் சுந்தரராஜன்.
ஆனால் பாண்டிச்சேரியில் ஈஸி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.